ஹாய், எப்படி இருக்கு? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு தோசை மிளகா பொடி. இப்போ தோசை மிளகா பொடி ரெசிபிக்கு போலாம். என்னோட ஃபர்ஸ்ட் தூள்கப்பு வீடியோ தோசை மிளகா பொடி தான். நிறைய தோசை மிளகா பொடி பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை போட்டு பண்ணியிருக்கேன், கொத்துக்கடலை போட்டு பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு என்னோட தோசை மிளகா பொடி எல்லாம் போய் பாருங்கோ. இப்போ உங்களுக்கு எங்க அம்மா, பாட்டி, மாமியார் எல்லாரும் பண்றா போல ட்ரெடிஷ்னல் மிளகா பொடி பண்ணி காமிக்கிறேன். தேவையான சாமான்கள்: மிளகா வத்தல் வந்து 75 மிளகா வத்தல் எடுத்துட்டு இருக்கேன், 75 கிராம். முழு உளுத்தம்பருப்பு கால் கேஜி, கால் கேஜினாக்க 1.25 கப்பு. கடலப்பருப்பு 125 கிராம். கப்பு கணக்குல சொல்லணும்னாக்க ஆஃப் கப்பு பிளஸ் 2 டேபிள் ஸ்பூன். கருப்பு எள்ளு 2 டேபிள் ஸ்பூன், வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன். அச்சு வெல்லம் பாதி எடுத்துட்டு இருக்கேன். பெருங்காயம் 1 டீஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். துவரம்பருப்பு போட்டுட்டேன்னா தோசை மிளகா அப்படி அப்படி ஒரு வாசனையா இருக்கும். இப்போ ரெசிபிக்கு போகலாம். 1 டீஸ்பூன் ஆயில். பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கிறேன். பொரியுது, பொரிஞ்சு எடுத்து பெருங்காயம் தட்டில் கொட்டிக்கிறேன். இது சாம்பார் பொடி பண்ணின தட்டு தான், அதனால தான் இதுலேயே கொட்டின்னு இருக்கு. இப்போ மிளகா வத்தலை பரட்டிக்கிறேன்.
மிளகா வத்தல் 75 கிராம், 75 மிளகா எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மிளகா வத்தல் 1 கிராம் வரும் கணக்கு.
நான் நீட்டாக மிளகா எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் எந்த மிளகா வேணாலும் எடுத்துக்கலாம். மிளகா வத்தல் நல்லா வறுபட்டு இருந்துன்னா வீங்கிக்கும், அதான் கணக்கு.
தோசை மிளகா பொடிங்கிறது ஒரு ஒண்டர்ஃபுல் ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தோசை மிளகா பொடி சாப்பிட்டுக்கலாம். பழையது, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தோசை மிளகா பொடி ஒரு உற்ற நண்பன், இன்செப்பரபிள் கம்பேனியன்.
நல்லா சூடு வந்துடுத்தோ, நல்லா வீங்கின்ட்டு போகிறோம். இப்போ வந்து இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கிறேன். உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். முழு உளுத்தம்பருப்பை யூஸ் பண்ணுங்க. கருப்பு உளுத்தம்பருப்பு இருந்தாலும் கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், ஏன்னா நல்ல வாசனையா இருக்கும். நான் ட்ரையா தான் வறுத்துக்கிறேன், எண்ணெய் விட்டுக்கல. கேஸை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா செவக்கட்டும். இந்த அளவுக்கு செவக்கட்டும், போகிறோம். இப்போ தட்டில் கொட்டிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ கடலப்பருப்பு, துவரம்பருப்பு இதுவும் நல்லா செவக்கட்டும். 2 to 3 minutes ஆகும்.
நாங்கள் காரம் மீடியமாக இருக்கணுன்ட்டு 75 மிளகா போட்டுருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் கூட குறைச்சி போட்டுக்கோங்க, உங்கள் சாய்ஸ்.
வெல்லம் வந்து ஆப்ஷனல். வெல்லம் உங்களுக்கு வேண்டாம்னாக்கா விட்டுடுங்க. வெல்லம் போட்டுட்டேன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். வேணும்னா கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை, வாசனையாக இருக்கும். செவந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். வெள்ளை எள்ளு நான் வந்து 2 எள்ளையும் கலந்துருக்கேன், ஏன்னா எள்ளு ரொம்ப பிடிக்கும்ட்டு. கருப்பு எள்ளு இல்லைனாக்கா வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. இது நல்லா வெடிக்கும், அதான் கணக்கு.
ஒரு 15 செகண்ட்லேயே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலே வறுக்காதீங்க.
இப்போ இதையும் போட்டுன்ட்டேன்,
15 செகண்ட்ஸ்லேயே வெடிச்சிடும்.
உப்பையும் போட்டுன்றேன் சூட்டோட. 15 மினிட்ஸ் ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் கொர கொரன்னு பொடி பண்ணிக்கலாம்.
சில பேர் குறை குறைன்னு இருக்கணும்பா, கொஞ்சம் நாக்கில் எங்கேயும் எங்கேயும் கடி பண்ணணும்பா. சில பேர் ரொம்ப நைஸாக இருக்கணும்பா, உங்கள் சாய்ஸ்.
வெல்லத்தை இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கூலாகிடுத்து. இப்போ தோசை மிளகா அப்படியே அரைச்சின்னு வரேன். நான் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். நான் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சின்னு இருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நைஸாக அரைச்சிக்கோங்க. தோசை மிளகா பொடி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. Dosa மிளகா பொடியும் ஒரு 4-5 மாதம் இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்கோ, சூப்பராக வச்சுக்கலாம். தோசை மிளகா பொடியை ஒரு கண்ணாடி ஜாடியில் வச்சுக்கிறேன். நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன், இதில் நிறைய வச்சுப்பேன். கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் வெளியில் வச்சுக்கோங்க. இதை அமுக்கிலாம் வைக்க வேண்டாம், அப்படியே லூஸாகவே இருக்கட்டும். ஈர ஸ்பூனால தொடாதீங்கோ, ஈர கையால தொடாதீங்கோ. ஸ்பூன் வந்து ட்ரையா இருக்கணும், அதுதான் கணக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.